கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. என் காதலி பாப்பா காரணம் கேப்பா, ஏது சொல்வதுன்னு புரியல. ஏழைக்கு காலம் சரியில்லை. கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. மாசம் 30 நாளும் உழைச்சி வறுமை புடிச்சி உருவம் இழைச்சி காசை வாங்கினா கடங்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிக்கிறான், வந்து எனக்கும் உனக்கும் பிக்கிறான். காசை வாங்கினா கடங்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிக்கிறான், வந்து எனக்கும் உனக்கும் பிக்கிறான். கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. சொட்டு சொட்டா வேர்வை விட்டா பட்டினியா பாடுபட்டா, கட்டு கட்டா நோட்டு சேருது கெட்டிக்காரன் பொட்டியில, அது குட்டியும் போடுது வட்டியில. கட்டு கட்டா நோட்டு சேருது கெட்டிக்காரன் பொட்டியில, அது குட்டியும் போடுது வட்டியில. கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. விதவிதமா துணிகள் இருக்கு, விலையை கேட்டா நடுக்கம் வருது. வகை வகையா நகைகள் இருக்கு, மடியை பார்த்தா மயக்கம் வருது. எதை எதையோ வாங்கணும்னு அண்ணே, எதை எதையோ வாங்கணும்னு எண்ணம் இருக்குது, வழி இல்லை, அது எண்ணாமல் இருக்கவும் முடியல. எதை எதையோ வாங்கணும்னு எண்ணம் இருக்குது, வழி இல்லை, அதை எண்ணாமல் இருக்கவும் முடியல. கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. கண்ணுக்கு அழகா பொண்ண படைச்சான், பொண்ணுக்கு துணையா ஆண படைச்சான். ஒண்ணுக்கு பத்தா செல்வத்தை படைச்சான், உலகம் நிறைய இன்பத்தை படைச்சான். என்ன போல பலரையும் படைச்சி அண்ணே, என்ன போல பலரையும் படைச்சி இதுக்கும் அதுக்கும் ஏங்க வச்சான். ஏழைய கடவுள் ஏன் படைச்சான்? கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல, காசு போன இடம் தெரியல.